பாலிவுட்ல one of the famous star couple அப்படின்னா அது தீபிகா படுகோன் அண்ட் ரன்வீர் கபூர். ஸோ இவங்க ஒரு குட் நியூஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பாலிவுட் ஹாலிவுட்ல கலக்கிட்டு இருக்கிற ஒரு பிரபலமான ஹீரோயின் தான் தீபிகா படுகோன். இவங்க தன்னோட சிக்கான ஒரு பிசிக் அண்ட் திறமையான நடிப்பாலையும் உலகம் ஃபுல்லாக ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களும் பாலிவுட்ல முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரான ரன்வீர் சிங்கும் ஆறு வருஷம் டேட்டிங்க்கு அப்புறமா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ தீபிகா படுகோன் and Ranveer Singh February twenty nine twenty twenty four, அதாவது இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்க பேரண்ட்ஸ் ஆக போகிற ஒரு நியூஸை சொல்லியிருக்காங்க. அதுவும் தீபிகா படுகோனே அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்றத வெளிப்படையாக சொல்லாமல் எப்போ அவங்களுக்கு டெலிவரி ஆக போகுதோ அந்த மந்த்தை மட்டும் சொல்லி தன்னோட ப்ரெக்னன்சியை சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால இன்ஸ்டால அவங்களோட ஃபேன்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பிரபலங்கன்னு பலருமே அவங்களோட விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தீபிகா படுகோனே தன்னோட செகண்ட் இல்லைனா தேர்ட் மந்த்ல இருக்கிறதாவும் சீக்கிரமா தன்னோட ப்ரெக்னன்சியை அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நியூஸ்லாம் வந்துச்சு. ஸோ இன்னைக்கு அந்த கப்பல் அந்த செய்தியை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக லண்டன்ல நடந்த எழுபத்தி ஏழாவது பாஃப்டா நிகழ்ச்சியில தீபிகா படுகோனே கலந்துக்கிட்டாங்க. பொதுவா சிவப்பு கம்பளத்துல தீபிகா படுகோனே கிளாமர் அண்ட் வித்தியாசமான ட்ரெஸ்ஸஸ் தான் போட்டு அசத்துவாங்க. ஆனா இந்த ஷோல இவங்க தன்னோட வயித்தை மறைக்கிறதுக்காகவே சாரியில வந்த ஒரு செய்திலாம் வந்துச்சு. அதுவும் இந்த ஷோக்கு இவங்க பிரபல டிசைனர் சவ்யசாச்சி வடிவமைச்ச ஒரு அற்புதமான ரொம்பவே பிரைட்டா இருக்கக்கூடிய சாரியும் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டையும் போட்டுக்கிட்டு ஜுவல்ஸ்லாம் அதிகம் போடாம சிம்பிளா கியூட்டா வந்திருந்தாங்க. ஸோ அதுவும் இந்த சாரிக்கு இவங்க மேற்கொண்ட ஹேர் ஸ்டைல் இவங்களோட அப்பியரன்ஸை மேம்படுத்தி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜனவரி மந்த் ஒக் சிங்கப்பூருக்கு கொடுத்த அறிக்கையில தீபிகா படுகோனே தாய்மை பற்றி வெளிப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரன்வீருக்கும் எனக்கு குழந்தைங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்கும், நாங்க எங்களோட சொந்த குடும்பத்தை தொடங்க போறோம், அந்த நாளை தான் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி சீட் ரேஸில் முந்துவது யார்? மெர்சலாகும் தொகுதி நிலவரம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க தமிழகத்தில் அரசியல் சூடு அனல் பறக்க துவங்கியுள்ளது. பாஜக அதிமுக இன்னும் கூட்டணி அமைக்கவே திணறி வரும் நிலையில் திமுக முதல் கட்டமாக இரண்டு தொகுதியை ஒதுக்கி கொடுத்துவிட்டது. இந்தியா கூட்டணியில் மாஸ் கட்சினா அது திமுக தான். அதிலும் அந்த கூட்டணியில் உள்ள ஒவ்வொரு கட்சியுமே தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியில் தங்களுக்கு பலமான வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு அரசியல் செய்து வரும் செல்வாக்கான கட்சிகள். அந்த வகையில் அது தமிழகத்தின் திமுக தலைமையிலான கூட்டணிதான் மாஸ் கூட்டணி. அதுவும் தனிப்பெரும்பான்மையுடன் திமுக தமிழகத்தை ஜெயித்து அமோகமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் நிலையில் வரும் எதிர்வரும் மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணியானது மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டு வரையில் தட்டி தூக்கும் என ரிசல்ட் வெளியாகியுள்ளது. இதே குஷியில் கூட்டணி கட்சிகளுக்கு தேவையான இடங்களை உறுதி செய்து வருகிறது திமுக. அந்த வகையில் இந்தியா கூட்டணியில் முதல் தொகுதியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியையும் கொங்கு மக்கள் முன்னேற்றக் கழகத்துக்கு நாமக்கல் தொகுதியை ஒதுக்கியுள்ளது. இந்நிலையில் நாமக்கல் தொகுதியில் கொங்கு மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் யார் வேட்பாளர் என்ற எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. அந்த வகையில் இந்த லிஸ்டில் முதலில் இருப்பவர் நாமக்கல் தொகுதி தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன். இவர் கொல்லிமலை, நாமக்கல், புதுச்சத்திரம் போன்ற ஏரியாவில் மிகவும் செல்வாக்கான மனிதர். லாரி தொழில் இருப்பதால் அங்கு பிரபலமான தொழிலதிபராக பார்க்கப்படுகிறார். இரண்டாவது தனிச்சின்னத்தில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இரண்டாயிரத்தி பதினாறில் நிற்கும் போது நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் நின்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளில்